கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஏழு, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அன்றைக்கு கோலியாத்துக்கு முன்பாக தாவீது கடந்து சென்று நின்றபோது அவன் சொன்ன காரியம், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உனக்கு விரோதமாய் வருகிறேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அவன் சொன்ன காரியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே சேனையில் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை காத்து நடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நமக்கு உயர்ந்த அடைக்கலம், அவரை விட நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லக்கூடிய காரியம் இந்த உலகத்தில் ஒன்றும் கிடையாது. இந்த உலகத்திலே பலவிதமான ஆபத்துக்கள் நிறைந்த இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான தீங்கான காரியங்கள் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று பூமி அதிர்ச்சி வந்து விடுகிறது, வெள்ளங்கள் வந்து விடுகிறது, விபத்துக்கள் வந்து விடுகிறது, எதிர்பாராத பல காரியங்கள் நடக்கக்கூடியதை நாம் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுதலை கைவிடுன்னு சொன்ன தேவன் அப்படியா நம்மோடு அவர் இருக்கிறதுனாலே அந்த யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அவர் நம்மை அவருடைய செட்டை நிலை மூடி மறைத்து காத்துற நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் நிழலாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய தேவன் காக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். எல்லா தீங்கையும் விலக்கி காக்கிற தேவன். அப்படியா இந்த சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து நம்மை காத்து ஆசீர்வதித்து நடத்துவார். விசுவாசத்தோடு நாம் இந்த நாளிலே கர்த்தரை பற்றி பிடித்து வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் எல்லா தீங்கு விலக்கி காத்து ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமான இந்த உலகத்தில் கர்த்தாவே உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி பல காரியங்களை கர்த்தாவே, பல பங்கர் என்று சொல்லக்கூடிய காரியங்கள், அட்டாமிக் கர்த்தாவே பாம்பு போட்டாலும் சேதப்படுத்தாலும் சொல்லக்கூடிய கட்டிடங்கள், இப்படியெல்லாம் பல காரியங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் கூட சமீப காலங்களில் நொறுக்கப்பட்டு விடுகிற காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். பூமி அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய காரியம் வரும்போது எல்லா விதமான காங்கிரீட் பில்டிங் எல்லாம் ஒரு தூசியைப் போல ஒடிந்து விழக்கூடிய நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் சேனைகளின் கர்த்தர் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கும்போது கர்த்தாவே, எந்த விதமான தீங்கான காரியங்களும் எங்களை அணுக முடியாதபடி காக்கிற தேவனாக இருப்பதற்காய் உ கோடாகோடி சோத்திரங்க தாவே. உன் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோங்க தாவே. அப்படியாய் கர்த்தாவே, இந்த கால வேளையில் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எதை குறித்து அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த ஒரு தீங்கான காரியத்தை குறித்து எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ, அந்த காரியத்தில் நீர் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறீர். உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறீரப்பா. எனவே கர்த்தா, நீர் கண்ணின் மணியை போல உம்முடைய பிள்ளைகளை காத்து ஒவ்வொரு நாளும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டு நடத்துகிற தேவன், இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை நீ காத்து நடத்தி உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதித்து ஆண்டு கொள்ளும் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் எப்பொழுது அறிந்து கொள்வோம் சொன்னால், ஏதாவது ஒரு தீங்கான காரியம் நடக்கும்போது அது நம்மை அணுகாதபடி நம்மை விட்டு விலகி போகிற காரியத்தை பார்க்கும்போது தான் சொல்ல முடியும், கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார், கர்த்தர் என்னை காத்து கொண்டார் சொல்லுகிறோம். எனவே கர்த்தர் நம்மோடு எப்பொழுது இருக்கிறார். அதனால தான் கர்த்தர் நம்மை காத்து நடத்தி கொண்டு இருக்கிறார். இந்த நாள் அப்படியே காத்து நடத்துவார். God bless you.